மதுரையில் மேலூர் பகுதியை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் திரண்டு விட்டார்கள். இன்னும் ரெண்டு லட்சம் பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உணர்வுக்கு மதிப்பளித்து தமிழ்நாடு அரசு கொள்கை பூர்வமாக இந்த அரிட்டாப்பட்டி பகுதியில் அஹ், டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதி இல்லை என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் இவர்கள் பாதுகாக்கப்பட்ட மண்டல பகுதியாக அறிவித்த ரெண்டு கிராமங்களை தவிர்த்து மற்ற கிராமங்களில் அவர்கள் ஆய்வுக்கு மத்திய அரசு அனுமதித்திருக்கிறது. எனவே உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட நாற்பத்தி எட்டு கிராமங்களை பாதுகாக்கப்பட்ட அஹ், பல்பொருள் மேம்பாடு, பல்லுயிர் மேம்பாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். அதனை உடனடியாக அரசிதழில் வெளியிட, அரசாணைகள் பிறப்பிக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இல்லை என்றால் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. விவசாயிகள் அணிதிரண்டு விட்டார்கள். மண்ணை காப்பதற்கு உயிரை கொடுத்து மீட்டெடுப்போம் என்று புறப்பட்டு விட்டார்கள்.